மரங்கொள்ளும்_சைக்கோ! இந்த காணொளியில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் நிகழ்வுகள் என் வீட்டுத் தோட்டத்தில் நடந்த உண்மை சம்பவங்கள். நான் வெளியூரில் இருந்தபோது யாரோ என் வீட்டின் மதில் சுவர் ஏறி அங்குள்ள மரங்களை திட்டமிட்டு கொன்றுவிட்டார்கள். இந்த அனுபவத்தை பகிர்வதன் மூலம் இப்படிப்பட்ட மரங்கொள்ளும் சைக்கோக்கள் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டுமென விரும்புகிறேன். அழகான கன்னியாகுமரியை ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்ட சைக்கோ பாலைவனமாக்க நினைக்கிறான் என்றால் அது எவ்வளவு பயங்கரம். இந்த வீடியோ அதை உங்களுக்கு உணர்த்தும். இந்த மரங்கள் இயற்கையாக இறந்தவை அல்ல. யாரோ திட்டமிட்டு விஷம் கொடுத்தார்கள். அந்த இடத்தில் புல் கூட முளைக்கவில்லை. இந்த மழை காலங்களில் எவ்வாறு இத்தனை மரங்கள் ஒரே நேரத்தில் இந்த நிலையை அடைந்திருக்க முடியும்? சற்று சிந்தித்துப் பாருங்கள். 2 மாதங்களுக்கு முன்பு வரை இந்த மரங்கள் செழிப்பாக இருந்தன. ஆனால் இப்போது மண், நீர் எல்லாமே விஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 2 வருட குழந்தையைப் போல வளர்த்த மரங்கள் இவ்வளவு கொடூரமாக இறந்ததை பார்ப்பது எனக்கு ரொம்பவே வேதனை. அதுவும் பூட்டியிருந்த வீட்டுக்குள் சுவர் ஏறி வந்து செய்த கொடுமை என்பதால் இன்னும் கடினம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற பழமொழியை நினைத்தாலும் என் மரங்கள் என்னிடம் நீதி கேட்கின்றன. இப்படிப்பட்ட சைக்கோவுக்கு எதிராக புகார் அளிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் பிரச்சினையை மேலும் வளர்ப்பது எனக்கு விருப்பமில்லை. குறைந்தபட்சம் நம் சமுதாயத்துக்காக இப்படிப்பட்ட சைக்கோக்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பகிர்ந்து அறிவிக்க வேண்டும். இந்த வீடியோவை பார்க்கும்போது இது யார் செய்திருப்பார் என்று உங்களுக்கே புரிந்திருக்கும். இந்த காணொளி குற்றம் செய்தவர்கள் செய்த தவறை உணர வேண்டும் என்பதற்காகவும் நம் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட விஷக்கிருமிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க வேண்டிய ஒரு முயற்சி. மரங்கள் குரலற்ற உயிர்கள். ஆனாலும் அவை நமக்காக வாழ்கின்றன. அவற்றை கொல்வது நம் மூச்சை கொல்வதற்கு சமம்.